Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரண்டை துவையல் தாங்க செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு பிரண்டை வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குங்க. அதில் நல்லா பிஞ்சாக உள்ளதாக பார்த்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. அடுத்ததாக பிரண்டை துவையலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்துடலாங்க. வரமிளகாய் வந்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் சைஸில் உள்ள ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை, அதுக்கப்புறம் ஒரு மூடி வந்து தேங்காய் வந்து கீரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் தோல் உரித்து எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனியாக சாம்பார்லலாம் வந்து சாப்பிட மாட்டோங்க, அதை வந்து ஒதுக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி துவையலோட சேர்த்து அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் பத்துலேருந்து பன்னெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை கடலை பருப்பு, கூடவே கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலை, இது எல்லாமே எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க தேவையான பொருள். அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லேசாக சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் ஃபஸ்ட்டே கிடையாதுங்க. கொஞ்சம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு வதக்கும்போது வெங்காயமும் கூடவே சேர்ந்து நல்லா வதங்கிக்கும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரண்டை க்ளீன் பண்ணும்போது கையெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கையில் அப்ளை பண்ணிவிட்டு பிரண்டையை க்ளீன் பண்ணிங்கன்னா கை வந்து அரிக்காமல் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாய், பூண்டு, புளி, பச்சை கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். பிரண்டையில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு முறையாவது பிரண்டை துவையல் வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து நல்லா பசி எடுக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பிரண்டை பாருங்கள் ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. பாருங்கள், வெங்காயமும் ஆரம்பத்தில் கொஞ்சம் வதங்காமல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இதோட பச்சை வாசனைலாம் போகணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மல்லித்தழை, புதினா எல்லாமே அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காவை இந்த மாதிரி கீரி தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காவை துருவி சேர்த்துக்கிறதுனால அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவும் நல்லா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க.
இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தாளித்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த துவையல் பார்த்திங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறம் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் மழையெல்லாம் பேஞ்சனால பார்த்திங்கன்னா கிராமத்து சைடில் அங்கங்கே வேலிகளில் நிறைய பிரண்டை வந்து படர்ந்துருக்குதுங்க. கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.